அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய ஜாதகத்தில் உங்களை குறிப்பது லக்னமும் லக்னாதிபதியும் தான். லக்னாதிபதி எவ்வளவுக்கு எவ்வளவு வலிமையாக அமர்ந்திருக்கின்றாரோ அதற்கு தகுந்தாற்போல் இந்த பூமியில் நீங்கள் அனைத்து சுகங்களையும் அனுபவிக்கும் கொடுப்பினையை பெற்றிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். லக்னம் மற்றும் லக்னாதிபதியின் மூலம்தான் உங்களுடைய குணநலன்கள், நடை உடை பாவனைகள், வாழ்க்கையில் நீங்கள் அடையக்கூடிய உயர்வான நிலை, கிடைக்கக்கூடிய மரியாதை, மனதில் தோன்றக்கூடிய சிந்தனைகளின் தன்மை போன்றவற்றை நீங்களே தெரிந்து கொள்ளலாம். ஒரு ஜாதகத்தில் எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னாதிபதி லக்னத்திலேயே ஆட்சி பெற்ற நிலையில் மிகவும் வலிமை பெற்று இருக்கிறார். அவருக்கு நல்ல ஆயுள் வளம், செல்வம், புகழ், மரியாதை, அனைவரையும் அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு நல்ல குணம், நல்ல உடல்வாகு, பளிச்சென்ற முகம், எதையும் நேர் நின்று வெற்றி பெறக்கூடிய ஒரு மனோ தைரியம், சொந்த காலில் நிற்கக்கூடிய ஒரு வலிமை ஆகியவற்றை லக்னாதிபதி லக்னத்தில் வலிமையாக இருக்கும் பொழுது உங்களுக்கு கொடுத்துவிடும். அது மட்டும் இல்லாமல் லக்னம் என்பது கேந்திர திரிகோணங்களில் ஒன்றாகவும் வருகிறது. அப்படி லக்னாதிபதி லக்னத்திலே ஆட்சி பெற்று வலிமையடையும் பொழுது அவர் முதல் தரமான அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடியவராக ஆகிறார். மற்ற கிரக அமைப்புகளும் நன்றாக அமர்ந்து விட்டால் அவர் பூ உலகில் ஜாலியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணுவதற்காகவே பிறப்பெடுத்தவராக இருப்பார். மாறாக லக்னாதிபதி வக்கிரம் பெற்ற நிலையில் இருந்தாலும் அல்லது பாவக்கிரகங்கள் ராகு கேது உள்ளிட்ட செவ்வாய் சனி உடன் இருந்தாலும் அல்லது அவர்களின் பார்வையை பெற்றிருந்தாலும் கொஞ்சம் அனைத்திலுமே கொஞ்சம் சிரமமான சூழ்நிலையை சந்தித்துதான் மேலே வர வேண்டியதாக இருக்கும். குடும்பத்தினராலும் சமுதாயத்தினராலும் புறக்கணிக்கக்கூடிய ஒரு நபராக, வெறுக்கக்கூடிய ஒரு நபராக மாறுவதற்கும் வாய்ப்புள்ளது. சுயநலவாதியாக மற்றவர்களுக்கு இது காமிச்சு கொடுத்துரும். தனது பூர்வீக இடத்தில் முன்னேற்றம் இல்லாத போது பிறந்த இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு சென்று தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளும் சூழ்நிலையை உருவாகிறது. வேலைக்கு செல்பவர்களாகவும் முன்னேறுவதற்கு ரொம்பவும் சிரமப்படுபவர்களாகவுமே இவர்கள் தங்கள் வாழ்க்கை தரத்தில் இருப்பார்கள். மறுபடி அடுத்து வரும் வீடியோக்களில் லக்னாதிபதி ஒவ்வொரு பாவகத்திலும் இருக்கும் பொழுது என்ன பலன்களை லக்னா ஜாதகர் அடைவார் என்பதை நாம் பார்ப்போம். அனைத்து நண்பர்களும் எம்பெருமான் சிவனின் திருவடி நல் பற்றி வாழ்வாங்கு வாழ பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மகிழ்வுடன் வாழ்க. ஓம் நம சிவாய.